Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற தோ இடம் பூராமே விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. அதேமாதிரி பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா இதில் வந்து குபேரம் ஒரு ஓட்டு வீடு, பாத்ரூம் வசதி அமைஞ்சிருக்கு. தடம் வந்து இந்த தடம் தாங்க. நல்லா தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு நல்ல அகலமான மண் சாலை வசதி தாங்க இருக்குது. தடமெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. பாருங்கள், தடம் பாருங்கள், அப்படியே வந்து க மே தெற்கால சைடு தடங்க இந்த லேண்டுக்கு. கிழக்கு சைடில் வந்துட்டு அப்படியே கீழே இறங்கிருங்க, மேற்கு சைடு போயிடும். இந்த லேண்டு வந்து தெற்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க லேண்டு. அப்புறம் அந்த ஓட்டு வீடு பாருங்களேன், அதெல்லாம் விற்பனைக்கு உள்ளதாங்க. இந்த பண்ணை ஓட்டு வீடு இந்த தோட்டத்துலேயே இருக்குங்க. அது மாதிரி தண்ணி பைப்பு, பஞ்சாயத்து தண்ணி சொன்னால் அந்த ஒரு லைன் ஒன்று இதுலேயே இருக்குங்க. இடம் நல்லாயிருக்கும், நல்லா செம்மண் பூமி. அதேமாதிரி பக்கத்தில் நல்லா விவசாயம் உள்ள ஏரியா தாங்க. நல்லா பாக்குத்தோப்பு தென்னந்தோப்பு உள்ள ஏரியா தான். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் காலி இடமா தான் இருக்குங்க. தென்னை மரம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது தென்னை மரங்கள் இந்த லேண்டில் இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு இருபது தென்னை மரங்கள் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குங்க. இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸு கிடையாதுங்க. நாம் வந்து இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நம்ம ஏற்கனவே போர் போட்டிருக்காங்க, அதில் ஒரு சோலார் போட்டுக்கலாம், இல்லையே பூங்காட்டு சர்வீஸாக வாங்கிக்கலாம். இல்லையே முடிஞ்சால் நம்ம இந்த எலெக்ஷன் டைமில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ சர்வீஸ்லாம் வந்துங்க நிறைய பேத்துக்கு வந்து புதுசாக லைனு கொடுப்பாங்க. அந்த டைமில் ஏதாவது நம்ம ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டி வாங்கிக்கலாம். இல்லை செலவு அதிகம்னா நீ சோலார் போட்டிங்க ஒரு ஒரு லட்ச ரூபா சோலார் போட்டுக்கலாம், நீட்டாக சோலார் போட்டுக்கலாம். இன்றைக்கி நிறைய சோலார் போட்டாங்க இந்த ஏரியாவெலாம். பாருங்கள், இந்த ஓட்டு வீடு பாருங்கள், குபேரமலை ஓட்டு வீடு, பாத்ரூம் வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பேளூர் ஈஸ்வரன் கோவிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த போர் சொன்னில இந்த போர் தாங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கும், அதிகமாக குறைய வாய்ப்பு இருக்காது, கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இடம் வந்து நீட்டாக சதுரமாக இருக்குங்க. நல்லா அருமையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. பிடிச்ச மாதிரி நமக்கு மாமரம், தென்னை மரம், இல்லை பக்கத்தில் பூரா அர்ஜென்ட்டு பூராமே பாக்கு தோப்பு தாங்க. அது மாதிரி நம்ம வச்சுக்கிற மாதிரி தான் தண்ணி ஏற்பாடு பண்ணிவிட்டு பாக்கு மரம் வச்சுக்கலாம். அந்த சாரி நம்மளோட அமௌண்ட்டை பொறுத்து நம்ம கையில் எப்படி இருக்குது அந்த மாதிரி இடம் நல்ல இடம், நீட்டான இடம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு தொட்டி ஒன்று இந்த வயலுக்கு மேல் வயலில் ஒரு தொட்டி ஒன்று இருக்குங்க. தண்ணி தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. அது பராமரிப்பு இல்லாமல் இது இருக்குது. ஏன்னா தென்னை மரம் இருபது தென்னை மரங்கள் இருக்குது, நல்லா காப்பில் இருக்கிற மரம் இருக்குங்க. வாங்கி நீட்டாக பராமரித்தா அது நல்லா காப்பில் இருக்குங்க. இதில் பாதி மரம் நல்லா காப்பில் இருக்குது, பாதி மரம் சுமாரான காப்பில் இருக்குங்க. இடம் பாருங்கள், பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனைக்கு லேண்டு தான். நல்லா சதுரமாகவே இருக்குது, செவ்வக வடிவத்தில் இடங்கள் இருக்குது. அக்கம் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா தோட்ட தோட்டத்துக்கு பூராமே வீடுங்க இருக்குது. இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் வீடு இருக்குது, மேற்கால தெற்கால வடக்காலன்னு எல்லா சைடுமே வீடுங்க இருக்குங்க. இடம் அருமையான லேண்டு. ஏன்னா வீடு இருக்குது, நீட்டான வீடு இருக்குங்க தோட்டத்துலேயே. பாருங்க, இடம் மண்ணெல்லாம் பாருங்க, நல்லா அருமையான செம்மண் பூமி. இந்த ஏரியா ஃபுல்லுமே செம்மண் பூமி தாங்க. பேளூர் ஈஸ்வரன் கோவிலேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் போகலாம், ஆறு கிலோமீட்டர் தாங்க. தார் சாலையிலேருந்து, பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளார இருக்குங்க. நீட்டான இடம் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே, thank friends.